அடுத்தது நம்ம கேதார்நாத் போகிறோம். நைட்டு விட்ட ரோட்டு பகுதியை ரோடு வீடியோ வந்து இப்போ எடுத்து போடுறேன், சரிங்களா? சுத்தம் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. டீக்கே பையா முடிஞ்சது. நம்ம வண்டி அங்கே இருக்குதுங்க. வண்டி எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பயணம் போக வேண்டியதாங்க. அதாவது நைட்டுங்க எத்தனை கல்லை சுமந்து கொண்டு வராப்லேன்னு பாருங்கள். ஒரு கல் ஒன்று 65 கிலோங்களாம்மா. எத்தனை கல்லுன்னு பாருங்கள், 4 கல்லுங்க. 130 260 கிலோ அசால்ட்டாக சுமந்துட்டு வராப்லைங்க. இவங்கள மாதிரிலாம் நம்மளால் வேலையை செய்ய முடியாதுங்க. கிளம்பலாங்க, சரிங்களா? இல்லை எடுத்தாச்சு, இங்கேருந்து கிளம்பலாம். நம்ம தங்கியிருந்தது அங்கே தாங்க. இல்லை புதுசாக வந்து கட்டட வேலை நடந்துகிட்ருக்கறனால ரொம்ப இதாக இது போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து கட்டட வேலை ஓவருங்க இங்கே, சரிங்களா? நம்ம வந்து இங்கேருந்து அடுத்தது கேதார்நாத். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சரிங்க, இங்கேருந்து கிளம்பியாச்சு. நைட்டு 7 மணிக்கு மேலே நான் வந்து வீடியோ எடுக்க முடியல இல்லைங்க. பத்ரிநாத் வந்த வீடியோவா, பத்ரிநாத் வந்த வீடியோவை எடுக்க முடியல. என்னங்க, நான் வரையில் எப்படி வந்தேங்கிற ரோட்டை வீடியோவை இந்த வீடியோட கனெக்ட் பண்ணுறேங்க, பத்ரிநாத் கேதார்நாத் வீடியோட, சரிங்களா? நம்ம இன்னும் 2 வேலை செய்யணுங்க. ஒன்று வந்துங்க, ஏதோ ஒரு டீ கடையை பார்த்து டீ சாப்பிடணுங்க. சாப்பிட்டு பத்ரிநாத் பகவானே என்னை நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக காப்பாற்றியா. இதெல்லாம் கடையெல்லாம் பாருங்கள், எல்லாம் அருமையானதாக தான் இருக்குதுங்க. ஒரு அட்டகாசமான இது நம்மளுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நைட்டு இந்த ரோட்டில் தான் வந்தேங்க. இந்த ரோடு வந்திருக்குது, நீங்கள் எப்படின்னு பாருங்களேன்.
ஃபஸ்ட்டு இன்னொரு சின்ன செக்கப் ஒன்று பண்ணணுங்க. நம்ம மெமரி கார்டில் வந்து டவுன்லோடு ஆகுதா என்னங்கிறத பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அது ஏதாச்சும் ஒரு டீ கடையில் ஃபஸ்ட்டு டீயை சாப்பிட்றதுக்கு நிறுத்துவோம் இல்லைங்க. நிறுத்தல செல்லில் போட்டு பார்க்கணுங்க. செல்லில் அப்லோட் ஆகிருக்குதா, அந்த வீடியோ டவுன்லோடு ஆகுதா ஆகலையா என்னன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இருங்க, ஏதோ ஒரு டீ கடையை ஃபஸ்ட்டு பார்த்து நிறுத்துவோம். அதுக்கப்புறம் ஆயில் மாற்றுறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல நிறுத்தலாம். சரிங்களா? அந்த ரோட்டெல்லாம் பாருங்கள், நைட்டு நான் வந்த ரோட்டை அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குங்க. நைட்டு இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குதுங்க. சரிங்களா? இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த செக் போஸ்ட்லலாம் வந்து நைட்டு எப்போ நிறுத்துவாங்க, நேற்றுக்கெல்லாம் நிறுத்தலை. நிறுத்தி நம்பர் நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிவிட்டு அந்த வண்டி எத்தனை நாளாக வெளியில் வருதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. இங்கே அந்த செக் போஸ்ட்டு அங்கே இருக்குது, அவங்கள காட்டுறேன். செக் போஸ்ட்டு தாண்டிட்டோம் இல்லை. இங்கேயே இந்த குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, நிலச்சரிவு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நைட்டு வரல, இதெல்லாம் எடுக்கவே இல்லை நம்மளால் வீடியோ. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த ரோட்டு பயண வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். இங்கே பாருங்க, இதான் செக் போஸ்ட்டு. நைட்டு இந்த செக் போஸ்ட்டு நைட்டு வரல, மணி 10:30 மணிங்க. அதனால் செக் போஸ்ட்டில் நிறுத்தலை நம்மளை. நானும் வந்துட்டேன் நான் கம்முன்னு. இங்கே பாருங்க எப்படின்னு பார்த்தீங்களா, பனி மூட்டமும் பனிகளும். இங்கே பாருங்க, மலையோட அழகை பாருங்க. இந்த அழகை பாருங்க, அழகை பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அட்டகாசமான இதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இமயமலை இமயமலை தாங்க. இங்கே பாருங்க, இது அற்புதங்க, அற்புதங்க. ஐயோயோ, கண்ணுக்குள்ளாத காட்சியாக இருக்குதே. இங்கே பாருங்க. ஓ, கோபுரம்லாம் நல்லா தெரியணும்டா ஆண்டவா. அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க. இங்கே பாருங்க. சரி வாங்க, நம்ம இன்னும் ஏகப்பட்ட அற்புதமான இடம்லாம் இருக்குதுங்க. வாங்க காட்டுற வாங்க. இந்த வீடியோ மட்டும் நீங்கள் எனக்கு ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா போதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான வீடியோங்க இதெல்லாம். இந்த வீடியோலாம் உண்மையில் வந்துங்க, இந்த வீடியோலாம் வந்து எப்படி நம்ம சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அதுக்கு தான் ஹார்ட் டிஸ்க் ஒன்று வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வீடியோலாம் கண்டிப்பாக பதிவு பண்ணி வைக்கணுங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அங்கேருந்து கிளம்பணும்ல செக் போஸ்ட்லேருந்து வண்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் அது வாடுக்கு போயிருங்க விட்டோம்னா. இங்கே யாருங்க, இங்கே யாருங்க, அடா அடா அடாடா, எவ்வளோ ஒரு அற்புதம். அப்படியே வந்துங்க, என்னை என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. அவ்வளோ ஒரு அருமையான இடங்க.
பாருங்க, நைட்டு வந்த ரோடு இதான், பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ தண்ணி கம்மிங்க, நைட்டு தண்ணி அதிகமாக இருந்தது. பாருங்க, இங்கே பாருங்க, நைட்டு இதெல்லாம் தாண்டி தாங்க நைட்டு வந்தேன். நைட்டு இந்த ரோட்டெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் வந்திருக்கானா எப்படின்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஏமாந்தா நைட் நேரத்தில் கொஞ்சம் ஸ்லிப்பாச்சுன்னா வண்டி எங்கே போயிருக்குங்க பார்த்தீங்களா? இந்த ட்ரிப்பு ஏன் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி விசாரித்தேங்க. விசாரித்ததில் அவர் சொன்னார், ஒரு லாட்ஜில் இருக்கவர், மலைச்சரிவு வந்து இந்த ட்ரிப்பு வந்து ஏகப்பட்டது வந்துருச்சுங்களாமாங்க. சரிங்களா? அதனால் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாகிருச்சு. வந்தவங்க போல் திரும்பி திரும்பி அப்படியே போயிட்டாங்க நிலச்சரிவு வந்தனால, அதனால தான் கூட்டம் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அண்ணா, நம்மளுக்கு பேசுகிற, அவர் பேசுகிற 10 வார்த்தையில் ஏதோ ஒரு 4 வார்த்தையாச்சுன்னா நம்மளுக்கு புரியுங்க. நம்ம அதுக்கு திருப்பி பதில் சொல்கிறதா நமக்கு புரிய மாட்டுது, வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சுன்னா வேணும்னா கேட்குறதுக்கு அதுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் போதுங்க. வேறு எதுவும் பேசி அவங்ககிட்ட நான் உறவு கொண்டாடவா போகிறோம்? உன் வீட்டில் நல்லா இருக்காங்களா, என் வீட்டில் நல்லா இருக்காங்களா, அது என்ன கேட்கவா போகிறோம்? அது கேட்க போகிறதில்ல. எந்த மாநிலத்துக்கு போனாலும் அது மட்டும் தெரிஞ்சால் போதும் நம்மளுக்கு. ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த மாநிலம் வரையில் ஆட்டோமேட்டிக்காக அதே பேச்சு வந்துடுதுங்க. ஒரு அற்புதமான இடங்கள் சார் இந்த கேதார்நாத் பத்ரிநாத் ரோட்டு சாலை வழி 2 வீடியோவாக போடணுங்க. சரிங்களா? 2 வீடியோவாக கண்டிப்பாக போடணும். 2 வீடியோவாக போட்டால் மட்டும்தான் இந்த ரோடை பாருங்களேன். இங்கே பாருங்க, இந்த மலை இதுக்குள்ளே பாருங்கள். இதுக்குள்ளே நைட்டு நான் வந்தேங்க. எப்படி வந்தேன் தெரியுங்களா? அந்த ஓரத்தில் போயிட்டேன். இங்கே பாருங்க. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பாறையிலேருந்து நைட்டு சொட்டு சொட்டு தண்ணி ஒழுகிட்டே இருந்ததுங்க. அது எந்த இடம்னு தெரியல. ஏன்னா நைட் நேரங்கிறனால எனக்கு ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்க, எத்த சோடு பள்ளத்தாக்குன்னு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உளுந்தா என்னத்துக்கு ஆறுது. இங்கே பாருங்க நிலச்சரிவு.
இந்த மாதிரி நிலச்சரிவு ஆனனால தான் இந்த வருஷம் வந்து பத்ரிநாத்துக்கு வந்து கூட்டம் வந்து கம்மியான காரணமே மெயின் காரணங்களாமா. எப்போவுமே ஆகாத நிலச்சரிவு தான் ஆயிருக்காங்க. யாருங்க அங்கங்கே தண்ணி ஒழுகிட்டே தாங்க இருக்குது. இல்லை பனி உருகி வந்துட்டுருக்கா என்ன ஏதுன்னு தெரியலைங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க இது. இன்னும் போக போக காட்டுறோம் பாருங்க, வாங்க. இன்னும் இருக்குது வீடியோவில். நீங்கள் வீடியோ மட்டும் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. இதுக்கு மேலே இன்ட்ரெஸ்டிங்கான இதெல்லாம் இருக்குது, வாங்க. நைட்டு இதுலேயாப்பா தம்பி வந்த நீ அப்படின்னு சொல்லி இதில் வந்து எனக்கு சொல்லுவீங்க. பாருங்க, இந்த இது ஒரு துளி கூட இந்த வீடியோ வந்து நான் கட் பண்ணுறது இல்லைங்க, அப்படியே தான் போட போகிறேன். சரிங்களா? மெமரி கார்டு மட்டும் லோடு ஏறுதா என்னன்னு மட்டும் தெரியல, அது மட்டும் பார்த்தா சரி எனக்கு. ஆனால் லாஸ்ட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்து லாஸ்ட்டில் மெமரி கார்டில் எதுவும் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைங்க, இதே ஆன் பண்ணி விட்டலாமா? ஆமாம், இதே ஆன் பண்ணி விட்டலாம். இந்த கேமரா ஆன் பண்ணி விட்டாங்க. ஆன் ஆகட்டும், ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குங்க. நம்ம வந்துங்க நான் கரெக்டாக வந்து கேதார்நாத்துக்கு போகிறதுக்கு 210 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஆனால் வந்து 210 கிலோமீட்டர் நம்மளால் போக முடியாது. இங்கே பாருங்க, 210 கிலோமீட்டர் நம்மளால் போக முடியாதுங்க. நம்ம போகிறது வந்து ஒரு 160 கிலோமீட்டர் ஓட்டிடலாங்க. அது இருட்டாரங்குள்ளையும். சரிங்களா? அது எனக்கு மெயினான ரோட்டு பகுதி ஒன்று இருக்குதுங்க, ஒரு மலைப்பகுதி. அந்த பகுதியை உங்களுக்கு எடுத்து காட்டணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ முழுசாக பாருங்க அப்படின்னு. அந்த பகுதியில் வேறு வண்டி விட்ருக்காங்களா, நிலச்சரிவு எதுவும் வருதா என்னன்னு தெரியல, அது வேறு பார்க்கணும். நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இது பண்ணணும். யாருங்க இந்த பாறையில் தான் நைட்டு தண்ணி ஒழுகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, நைட்டு அவ்வளோ விறுவிறுன்னு குளிருது. குளிர் தாக்க பிடிக்க முடியல. மழையில் வேறு நனைஞ்சிட்டு வரோம். இந்த மாதிரி தண்ணி கால்லேயும் கையிலையும் பட்டதுன்னா என்னத்துக்காகுங்க, அவ்வளோ ஒரு இதாகி போச்சுங்க. ஏங்க அதுக்கு தகுந்த மாதிரி கார்காரங்களும் வந்துட்டாங்களா? ஆமாம், கார்காரங்க யாரும் வரல. அந்த சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது தான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி சொட்டு சொட்டுன்னு ஒழுகி நம்மளை போட்டு நைட்டு காலை தூக்கவும் முடியல, வைக்க முடியல. இப்போ இறக்கமாக இருந்தால் காலை தூக்கலாங்க, மேட்டில் வந்து காலை தூக்க முடியாது இல்லையா?
அந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க நைட்டு. பாருங்க, இந்த மாதிரி ரோட்டில் தான் நைட்டு வந்தேன். பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ அருமையாக ஒழுகிட்டு இருக்குன்னு. வண்டி ஆஃப் பண்ணிட்டேங்க. அது வாட்டுக்கு வந்துட்டுருக்குங்க. ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு மேலே அது வாட்டுக்கு வந்துட்டுருக்குது. வண்டி ஆன் பண்ணிடலாங்களா? தண்ணி பாருங்க எவ்வளோ அருமையாக ஓடியாருதுன்னு பாருங்க, தெரியுதுங்களா? கீழே இறங்கி வந்துட்டேன், அதனால் தெரியாது உங்களுக்கு. நம்ம வண்டி இன்னும் விரட்டி விரட்டி போனோம்னா இன்னும் ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் போனால் தாங்க வண்டி விரட்டிட்டு போக முடியும். அது வரைக்கும் வந்து அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? இங்கே ஒரு இது ராமர் கோயில் ஒன்று இருக்குங்க கீழே. எப்படி காவி இதை அடித்து இது பண்ணியிருக்காங்க பாருங்க. தெரியுதுங்களா? கோயில் தெரியுதுங்களா? இது வந்து இப்போ போகிற வழியில் ஒரு இதை ஒன்று காட்டுற பாருங்க. அது போல் மிலிட்ரியோட கண்ட்ரோல். மேலேருந்து வர நதி எவ்வளோ ஸ்பீடாக ஓடியாருதுன்னு பாருங்க, தெரியுதுங்களா? அவ்வளோ ஒரு ஸ்பீடாக ஓடியாருதுங்க அந்த நதி. அட்டகாசமான இடம். தண்ணி பாருங்க எப்படி ஓடியாருது. அப்படியே மலையிலேருந்து தண்ணியில ஒழுகிட்டே இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி மலையிலேருந்து அப்படியே ஒழுகிட்டே இருக்கும் மேலேருந்து கீழே வரைக்கும். நைட்டு இந்த ரோட்டில் தான் வந்தேன். பார்த்தீங்களா? அப்படியே தண்ணியெலாம் லைனாக ஒழுகிட்டு வந்துகிட்டே இருக்குதுங்க. அங்கங்கே ஒரு அருவி மாதிரியே சின்ன சின்ன அருவியாக சிற்றருவி மாதிரியே கொட்டிகிட்டு இருக்கு. இந்த தான் இது, தெரியுதுங்களா? இந்த கரண்ட்டு சப்ளை இது சொன்னலைங்க, அந்த தான் இது. இதுதான் ஆர்மி கண்ட்ரோலில் இருக்குதுங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா ஆர்மியில் துப்பாக்கியோடு அப்படியே ஒருத்தர் மேலே அந்த லைனில் இருந்தாருங்க. ரெண்டு பேரும் அப்படியே இங்கே இங்கே நடந்துட்டு போயிட்டே தான் இருந்தாங்க. நம்ம அதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது இல்லைங்க அப்படின்ட்டு எடுக்கலைங்க. இது வந்து மிலிட்ரி கண்ட்ரோல்.
ஃபுல்லாகவே வந்து இதாங்க. இதெல்லாம் வீடியோ எடுத்து நம்ம போடவே கூடாது. இருந்தாலும் நைட் நேரத்தில் வந்தோமே அப்படிங்கிறக்காக காட்டுறக்காக நான் எடுத்தேங்க. சரி, நான் ஆர்மி பேச தாண்டிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இது நைட்டு போயில இந்த கல் கிடையாதுங்க. இப்போ பாருங்க எத்த சோடு கல் கிடக்குதுன்னு பாருங்க. இது ஏதோ இப்போ காலை நேரத்தில் தான் சரிவாகி வந்திருக்க மாட்டேங்குங்க. இங்கே பாருங்க, சரியான கல்லுங்க. ஆகா, நைட்டு நம்ம எஸ்கப்பா. நைட்டெலாம் வந்து இந்த இது இல்லைங்க. அப்படின்னா நான் தான் எஸ்கேப் ஆகிட்டேனா? பரவாயில்ல ஆண்டவா. இந்த இடத்தெல்லாம் பாருங்க, நிலச்சரி ஊர் போட்ட பக்கம் ஆகிருக்குங்க. அதனால தான் கூட்டம் வந்து கம்மியாக இருக்குது காரணமே. ஆனால் அங்கங்கே எல்லா பக்கத்துலையும் சின்ன சின்ன டீ கடை வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து போன வருஷம் இல்லைங்க. இந்த வருஷம் சின்ன சின்ன டீ கடை நிறையா கடை இருக்குதுங்க. அதிக அந்தளவு கடை இருக்குது. எப்படி போகிறதுன்னு தெரியலையே. நைட்டு ஏதோ ஒரு ஸ்பீடில் வந்துட்டேன். நைட்டு குளிரில் நம்ம வாட்டுக்கு போயிட்டேங்க. ஆனால் அப்படி ஒரு குளிரில். ஆனால் அந்த தண்ணி நீர்வீழ்ச்சி மாதிரி வர்றதெல்லாம் வந்து நம்ம இந்த மலை இமயமலை பகுதியில் ஃபுல்லாகவே பார்த்துட்ருக்கலாம். அதனால் அது வந்து நான் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இந்த இடத்த மட்டும் பார்த்தீங்கன்னா போதுங்க. இந்த இடம் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எல்லாம் உங்களுக்காக தான். இமயமலை பயணம் வரவங்களுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஆனால் கண்டிப்பாக வாங்க. நானே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என் பையனை என் பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து தான் நினைக்கிறேன். நானும் ஒரு 3 வருஷமாக நினச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என் சூழ்நிலை வந்து சரியில்லாமல் அமைஞ்சு போச்சு. அதனால வந்து எதுவுமே பண்ணுறக்கு வழி இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்மளை நம்பி ஒரு 10-20 பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு லீவ் விட்டு நம்ம போய் எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறனால தான் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். யார் மலையிலேருந்து கீழே இறங்கிங்க அடிவாரத்துக்கு வந்தாச்சுங்க. இது அடிவாரம்னு சொல்லக்கூடாது, ஒரு பாதி தூரத்துக்கு கீழே இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஒரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பாலம் போட்டிருக்காங்க இல்லையா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு தெரியுங்களா? ஆனால் பயங்கரமாக இருந்தது. மலைப்பகுதியை பாருங்களேன் எப்படி இருக்குங்க. வீடெல்லாம் எங்கே இருக்குது பாருங்க. அந்த கடைசியில் மேலே இருக்குதுங்க வீடு. மேலே உச்சியில் நம்ம ஒரு வீடை கட்டியிருந்தோன்னுங்க, எவனும் வரக்கூடாது மேலே. ஐயாள மேலே நான் தான் ராஜா, நான் தான் மந்திரின்னு இருக்கணுங்க. அந்த உச்சியில் கட்டியிருந்தேன் ஒரு வீட்டை. எப்படி அவ்வளோ ஒரு அற்புதமான இதுங்க. இந்த இடத்துக்கிட்ட ரெண்டு நதி ஒன்று சேருதுங்க. நதி பேர் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் ரெண்டு நதியும் ஒன்று சேருது இந்த இடத்துக்கிட்ட. இந்த பக்கத்துலேருந்து ஒரு நதி வருதுங்க, அந்த பக்கத்துலேருந்து ஒரு நதி வருது. இது வந்து இந்த நதி நந்தா நதி. அது வந்து என்ன நதின்னு தெரியல. நந்தானா நதியும் சரஸ்வதி நதியும் ஜாயிண்ட் ஆகி வர இடம் தான் இந்த இடம். ஜாயிண்டாகி அங்கேயே ஜாயிண்டாகி வந்துடுது. நம்ம கீழே எல்லாம் இறங்கி போகலைங்க, மேலேருந்தே காட்டுறேன் பாருங்கள். நல்லா காட்டுறேன். சரிங்களா, இந்த இடத்துக்கிட்ட இந்த ரெண்டு நதி ஒன்று சேர்ந்து வருதுங்க. கீழே இறங்கிலாம் வரலாங்க, வந்து இது பண்ணலாம். நம்ம கீழே இறங்கி போகல. ரெண்டு நதி அவ்வளோ அருமையாக இதாகி வருதுன்னு வருங்க. சரி வாங்க போகலாம். நைட்டு பாருங்கள், இந்த மாதிரி இடத்துல தான் தாண்டி தாங்க வந்தேன். பாருங்க, ஏமாந்தா என்ன இருக்குங்க நைட்டு பரலோகம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே பாறையை காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குங்க. ஒரு இதாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பாறையை குடஞ்சி இந்த ரோடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாறையை வெட்டி விட்டு இந்த ரோடை போட்டிருக்காங்க. இது பாருங்க, தண்ணி நைட்டு ஆறு மாதிரி ஓடிச்சுங்க அந்த இடத்துக்கிட்ட. வண்டியே இந்த இடத்துக்குள்ள ஓட்ட முடியலைங்க. இப்போ தண்ணியே தான் கம்மியாக இருக்குங்க. நைட்டு அப்படி ஓடிட்டு வந்ததுங்க.
இன்னும் இந்த வீடியோவில் போக போக உங்களுக்கு வீடியோ இருக்குங்க, காட்டுறேன் பாருங்க.
பசி அதுக்குள்ளே பயங்கரமான பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் ஒரு மேகி ஒன்று வாங்கி, மேகி பார்த்தீங்களா, ஒரு மேகி ஒன்று வாங்கி சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்ருக்கேன். சரிங்களா? அருமையான டேஸ்ட்டுங்க, அட்டகாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு, பரவாயில்ல. சரிங்களா? இது நம்ம வந்துங்க இப்போ பத்ரிநாத்லேருந்து இறங்கி ஒரு 25 கிலோமீட்டருக்கு வந்துட்டோம். இந்த நைட்டு வந்து இங்கே டீ சாப்பிட்டோம் இல்லைங்க, அதே கடைக்கு வந்துட்டேன். அங்கே தான் வந்து சாப்பிட்டுருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா ஜம்முன்னு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு, அருமையாக இருக்குது. சரிங்களா? நம்மளுக்கு மேகி எப்போவுமே பிடிக்காது, ஆனால் இங்கே மேகி வந்து சாப்பிட்டு பார்த்தா நல்லா அருமையாக இருக்குது. சரிங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க.
இந்த கடையில் தான் வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மணி 2 ஆகி போச்சா, பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு மேகி ஒரு டீயும் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். எங்கே பையாவை காணோம், பையா சொல்லிட்டு சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. நைட்டு இந்த பையன் சொல்லலைன்னா நான் இடையில படுத்திருப்பேங்க. நைட்டு இந்த பையன் தான் சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ போ அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் சொன்னாப்புல. ஆனால் போனேங்க. ஆனால் ரோடு ரொம்ப மோசங்க, பயங்கரமான மோசம். என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படியே கண்ணாமொழியெல்லாம் தெரிய போச்சு எனக்கு. கண்ணாமொழியெல்லாம் தெரிய போச்சுங்க. என்னன்னு கேட்டீங்களா, எப்போ வந்துட்டு போகிற ரோடாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க, எப்போ வந்துட்டு போகிற ரோடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே நல்லா சரிவுங்க. பாருங்கள், நைட்டு போயில அந்த கல் இல்லை, காலையிலேருந்து வரையில கல் கிடக்குது. அங்கங்கே நல்லா சரிவுங்க, பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க. இன்னும் போக போக இன்னும் ஏகப்பட்டது இருக்குங்க. நீங்கள் நைட்டு 6:30 7 மணிக்கு மேலே ஓட்டின, 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஓட்டினதே இப்போ நான் வீடியோ எடுக்கிறேங்க. நைட் நேரத்தில் ஓட்டினதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரிங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் வந்து இந்த இடத்த பாருங்கள். இந்த இடத்த வந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்து வீடியோ வருதுங்க. அதனால் ஒட்டுக்க நான் போட முடியாது. அதனால் இந்த வீடியோ வந்து நான் வந்து இதோடு முடிச்சுக்கிறேங்க. சரிங்களா? நீ அடுத்த இதிலே இப்போ இன்னும் 2 பார்ட்டு வரும். இன்னும் ஒரு காட்டுப்பகுதியில் போகிற ரோடு பாதையும் வரும். அந்த வீடியோ பாருங்கள். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். உங்கள் Tiruppur suresh.